காங்கேய காரவி இன்னைக்கு உலோகமாக அறிமுகம் உள்ளது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெருமையை உலகம் முழுவதும் அறிமுகப்படுத்துவதற்காக இன்றைக்கு செய்திருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு அதனையும் மதுரையினுடைய பெருமையை இன்றைக்கு உலகளவிற்கு தெரிவித்தவர் நம்முடைய முதல்வரும் துணை முதல்வரும் இன்றைக்கு விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு முதல் மாநிலமாக வருவதற்கு காரணம் விளையாட்டு அமைச்சராக பொறுப்பேற்ற துணை முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் மிகப்பெரிய அளவில் விளையாட்டு விக்கெட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது என்ன மாற்றமும் பதினாலாவது ஜூனியர் வேர்ல்டு கப்பினுடைய இந்த நிகழ்ச்சியை உலகம் முழுவதும் பார்த்துக் கொண்டிருந்தாலும் நம்முடைய ஜூனியர் நலருக்கு போய் நடத்துவதற்காக வாய்ப்பு தந்த நான்கு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மதுரை மாவட்ட மக்களின் சார்பிலே நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மிகப்பெரிய வாய்ப்பு உலக தொழில் காக்கி சங்கத்தினுடைய பொருளாளர் சேகர் சொல்கிற போது நம்முடைய பாரம்பரியம் பாரம்பரியத்துல மதுரைனா அன்னை மீனாட்சி அதுக்கடுத்து நம்ம ஜல்லிக்கட்டு அந்த ஜல்லிக்கட்டுல காங்கைய காரகை இன்னைக்கு ரோபமாக அறிமுகம் பண்ணது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெருமையை உலகம் முழுவதும் அறிமுகப்படுத்துவதற்காக செய்திருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு மதுரையினுடைய பெருமையை இன்னைக்கு உலகளவிற்கு தெரிவித்தவர் நம்முடைய முதல்வரும் துணை முதல்வரும் இங்க வருகிற போது உங்களை எல்லாம் மிகப்பெரிய அளவில் இந்த நிகழ்ச்சி எனக்கால பத்து நாள் பன்னிரண்டு நாட்கள் நடந்தாலும் பன்னிரண்டு விளையாடுகளில் இருந்து அந்த வீரர்கள் வந்து நம்முடைய மதுரையிலே பெருமை இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட பெருமையை வேற நடக்குதுன்னா அது ஜீனிய காக்கினா காக்கினா மிகப்பெரிய விளையாட்டு இந்தியாவிற காக்கிதான் இப்ப அத பாக்குறதுன்னா நம்ம மீடியால பார்ப்போம் அது மாதிரி செய்தியில கேட்டு தெரிஞ்சுக்குவோம் ஆனால் நேரடியாக மக்கள் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பை மதுரை பெற்றிருக்கிறது என்பது மேலும் நிலைமையாக இருக்கிறது என்று எந்த பார்க்கவும் இல்லை இப்படிப்பட்ட பெருமைகளை இன்னைக்கு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த துணைகளுடைய விளையாட்டு துறை அமைச்சராக பொறுப்பேற்பதற்கு பின்னால் இந்த நாடு திரும்பி பார்க்குற வலையில் நேஷனல் லெவலில் அது மாதிரி ஏர்டல் லெவலில் இன்னைக்கு ஆசிய லெவலில் நாற்பந்தமாக இருந்தாலும் விளையாட்டாக விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க முதல் மாநிலமாக அமைச்சராக பொறுப்பேற்ற துணை முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் மிகப்பெரிய அளவில இன்னைக்கு விளையாட்டுத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்துக் கொண்டிருக்கிறது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை அதுபோல முதலமைச்சர் அவர்களும் எல்லா துறையாக இருந்தாலும் இன்னைக்கு வீரர்களை ஊக்குவிப்பதில் முன்னோடியாக இருக்கிறார் அந்த திறமையுள்ள வீரர்களுக்கு எல்லா துறைகளையும் வேலை மூலம் படிப்படியாக வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து